நான் வந்து உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பினுடைய தலைவர், என் பேர் சீனிவாசன். இந்த சிவா மீடியா நடத்துகிற திரு சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு ஒரு கேள்வியின் அடிப்படையில் நான் வரேன். திரு சிவசுப்பிரமணியம் அவர்களே, நீங்கள் கண்டிப்பாக ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்திருக்கீங்க பிறந்திருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து ரெண்டு பெண் பெண் பிள்ளைகள் உங்களுக்கு இருக்கு. நல்லா சிந்தித்து பாருங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க உங்களுக்கு இருக்கு. அதுல ஒரு பிள்ளைக்கு இது மாதிரி நிலைமை வந்தா நீங்க இப்படிதான் மீடியாவில் பேசுவீங்களா? இது மாதிரி தான் பேசுவீங்களா மீடியாவில்? அவிநாசியில் உள்ள திரு அண்ணாதுரை அவருடைய மகள் ரிதன்யாவுடைய அந்த தற்கொலை அந்த சம்பவமாக அந்த குடும்பத்தாரை நீங்க நேரில் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்களா? அவங்க கிட்ட அவங்களோட கருத்தை நேரா பார்த்து அவங்களுடைய மனசுல என்ன இருக்குது, அவங்க கருத்து என்ன, அவங்களுடைய குமுறல் என்ன, அவங்க கஷ்டம் என்ன, அவங்களுடைய துயரம் என்ன அப்படின்னு நேரா போய் அவங்க விசாரிச்சிருப்பீங்களா? நாங்க பார்த்து ரெண்டு ட்ரிப் பார்த்துட்டோம். நேற்று கூட அங்கதான் இருந்தேன். எங்க திருப்பூர்ல அவிநாசியில அவர் வீட்டில் தான் இருக்கிறோம். அந்த குடும்பம் இருக்கின்ற நிலைமை என்னன்னு தெரியுங்களா? இது யாருடைய தவறுன்றீங்க? அந்த பெண்ணை பெத்தவங்களுடைய தவறுன்றீங்களா? அப்படிதானே சொல்றீங்க நீங்க. கவின் குடும்பத்துக்கு ஆதரவா பேசுறீங்க. யாராவது பெண்ணுடைய ரிதன்யாவுடைய கணவருடைய குடும்பத்துக்கு ஆதரவா பேசுறீங்க. அவங்க நல்லவங்க, பெண்ணை பெத்து இழந்தவங்க வந்து கெட்டவங்களா? ஒரு பெண்ணை கெட்டு போற அளவுக்கு விடுவாங்களா? கெட்டு போற அளவுக்கு அவங்க வந்து எல்லாமே நஷ்டப்படுகின்ற அளவுக்கு செய்வாங்களா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. கொஞ்சம் உங்க குடும்பத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. உங்க குடும்பத்துல இப்படி ஒரு நிலைமை வந்தா நினைச்சு பாருங்க. என்னங்க கருத்து சொல்றீங்க? நான் கேட்டேங்க உங்க வீடியோ, இப்ப நீங்க கடைசியா கொடுத்த வீடியோ, அந்த பொண்ணுடைய தற்கொலை பண்ண அன்னைக்கு கொடுத்த வீடியோ, நீங்க கொடுத்துக்கிற வீடியோவும் கேட்டேன், புரியுதுங்களா? அப்போ அந்த வீடியோல காதல் இல்லை கத்திரிக்காய் இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ நான் சொல்றேன், அந்த பொண்ணுக்கு காதல் இருந்து முன்னாடி அந்த பொண்ணு ஏற்கனவே மனநிலை பாதிக்கப்பட்டது. மனசாட்சி இருக்குதா உங்களுக்கு? மனசாட்சி இருக்குதா உங்களுக்கு? எப்படியா நீங்க போயிட்டு அந்த இடத்துல ஸ்பாட்ல நின்று அந்த பிரச்சனை என்னன்னு கேட்டீங்களா? அந்த பெத்தவனுடைய கதி என்னன்னு பாத்தீங்களா? உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா? நம்ம மனித இனம் தானேங்கப்பா, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குன்னா எவ்வளவு அப்படின்னா உங்களுக்கு அந்த கவின் அந்த கவின் குடும்பம் உங்களுக்கு அப்படி தூக்கி வச்சுட்டாங்க. என்ன உங்களுக்கு உங்களுக்கு செஞ்சிருக்காங்க? அந்த ரிதன்யா குடும்பம் உங்களுக்கு என்ன கெடுதல் செஞ்சுக்கிறாங்க தெரியும்? ரிதன்யா குடும்பம் உங்களுக்கு என்ன கெடுதல் செஞ்சுக்கிறாங்க இவ்வளவு மோசமா பேசுற அளவுக்கு? உங்க வீடியோ நாங்க எடுத்து வச்சிருக்கோம். இதை நான் பேசுறதையும் எடுத்து வச்சுங்க. நியாயத்தை சொல்லிட்டோம். தமிழ்நாடு மக்கள் வந்து நியாயத்தை சொல்லிட்டோம். எதுல நியாயம் இருக்குது, எதுல குற்றம் இருக்குதுன்னு நியாயத்தை சொல்லிட்டோம். முதல்ல அவங்க வெளியே வந்து ஜாமீன் கொடுத்தது தவறுன்றாங்க. இவ்வளவு குயிக்கா ஒரு பொண்ணு சாவ வச்சுட்டு இவ்வளவு குயிக்கா ஜாமீன் வந்துடும். ஏங்க, எந்த பொண்ணுங்க போய் சாவும் போது பொய் சொல்லிட்டு சாவா?
உங்க குடும்பத்துல இந்த மாதிரி நடந்துக்குதா? உங்க குடும்பத்துல யாராவது பொண்ணு இது மாதிரி பொய் சொல்லிட்டு செத்துக்கிறாளா? உங்க குடும்பத்துல உங்க குடும்பத்துல யாராவது உங்க ரத்த சம்பந்தப்பட்ட பொண்ணு இது மாதிரி பொய் சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாளா? சாவும் போது தாங்க உண்மை பேசுவாங்க. நீ எந்த இடத்துல பாத்துறீங்க? எந்த ஆராய்ச்சியில பாத்துறீங்க? நீங்க எந்த விஞ்ஞானபூர்வமா சொல்றீங்க? சாகும் போதுதான் உண்மையை சொல்லிட்டு சாவா. ஆணா இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தற்கொலை செய்யும் போது உண்மை சொல்லிட்டு சாவாங்க. நீ வந்து பொய் சொல்லிட்டு செத்துக்கிறான்னு சொல்லிட்டு மனசாட்சி இல்லாம சொல்றீங்க. நீ ரெண்டு பெண் பிள்ளையை பெத்தவர் தானே, ரெண்டு ரெண்டு பெண் பிள்ளையை பெத்தவர் தானே நீங்க. மனசாட்சி இருக்குதா உங்களுக்கு? இதை போய் ஒரு கதையா கட்டி அவங்கவுங்க வயிற்றுல குமுறல் அந்த வீடு சுடுகாடு மாரி இருக்குது. அவ்வளவு பணம் சம்பாதிச்சு இவ்வளவு காலமா இருந்தாலும் வாழ்ந்து அவர் அண்ணாதுரை அந்த குடும்பம், அவங்க பெத்தவங்க, அந்த அம்மா, நீங்க போயிட்டு குற்றவாளிங்க போய் சப்போர்ட் பண்றீங்க. குற்றவாளிங்க ஏங்க, அதை கொடுமைப்படுத்துறது செஞ்சது வந்தது எல்லாமே மீடியாவில் வந்தது எல்லாமே நீங்க கேட்டீங்க தானே, உங்க கண்ணால பாத்தீங்க தானே. எப்படி நீங்க அதாவது ஜாமீன்ல விட்டுட்டாங்கன்றதுனால இப்படி பேசுவீங்களா? அதுக்காக ஒரு குடும்பத்தை குட்டிச்சவராக்கி அவங்க குடும்பத்தை சாக வச்சு அப்படி மண்ணை போட்டு மூடுறீங்களா? உண்மை செத்துடணுமா? ஞா அதாவது அநியாயம் ஜெயிக்கணுமா? அப்படி இருந்தா தமிழ்நாடு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இது போல நீங்க மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருந்தீங்களா? இப்போ நான் இது வரைக்கும் உங்க மீடியாவை நான் கேட்டுன்னு வந்து லைக் பண்ணி இருந்தவன் நானே பேசுறேன், நல்லா கேட்டுங்க. இது போன்ற இன்னொரு ட்ரிப்பு இன்னொரு ட்ரிப்பு நீங்க பேசுனீங்கன்னா நாங்க மாவட்ட வாரியாக எங்க உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பு சார்பாக நான் கண்டனம் தெரிவிப்போம். அங்கங்க நாங்க வந்து உண்மையிலேயே அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அந்தந்த மாவட்டத்தில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் உங்க மேல. அதனால தமிழக அரசுக்கு நான் அன்பான ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இது போன்ற வார்த்தைகளை பேசுபவர்கள் கடுமையான நடவடிக்கை அவர்கள் மீது எடுக்கணும். நியாயம் தெரிஞ்சு அதுக்கப்புறமேட்டு வார்த்தை விடணும். அனுபவப்பட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறமேட்டு வார்த்தையை யூஸ் பண்ணணும். நீங்க எதுவுமே தெரியாம ஒரு இடத்துல உட்காந்துன்னு நீங்களே நினைக்கிற மாதிரி யார் உங்களுக்கு வந்து செல்வாக்கு கொடுக்குறாங்க, உங்களுக்கு யார் வந்து இதை பண்றாங்க, இதெல்லாம் நாங்க சொல்லணுமா? அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசுவீங்க, குற்றவாளிக்கு போய் சப்போர்ட்டா பேசுவீங்க. நியாயத்தின் அடிப்படையில, தர்மத்தின் அடிப்படையில வீட்டுல ஒரு இப்படி சோறு துண்ணாம கண்ணீரோடு குமிழ் இருந்தா உங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டு நினைச்சு பாருங்க. ஏன் நீங்க மட்டும் தனி மனிதரா நீங்க? அதாவது இனி வருங்காலத்துல இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச அடக்கிக் கொள்ளுங்க, நிறுத்தி கொள்ளுங்க. இது வந்து நாங்க உண்மையிலேயே எங்க அமைப்பு சார்பா, எங்களை இருக்கின்ற அத்தனை பொறுப்பாளர்கள் சார்பாக எச்சரிக்கிறோம், எச்சரிக்கைப்படுத்துறோம். தமிழக அரசு இப்பேற்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். தவறான வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு ஒருதலைபட்சமாக ஆதாயத்திற்கு அடிப்படையில இது மாதிரி தவறா பேசுபவர்களை உடனடியாக கண்டிக்கணும். அதே போல நீதி அடிப்படையில, நீதி தர்மங்கள் அடிப்படையில ஹைகோர்ட்ல மீண்டும் அந்த கேஸை எடுத்து உடனடியாக அவங்களை வந்து திரும்ப வந்து அவங்க வந்து தண்டனை கொடுத்து உள்ள வைக்கணும், ஜெயில வைக்கணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது நடக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய அமைப்பு சார்பாக நாங்கள் ஓய மாட்டோம். திரு அண்ணாதுரை ரிதன்யா அவர்கள் குடும்பத்திற்கு நாங்கள் எப்பவுமே ஒத்துழைப்போடு இருப்பன்ற சொல்லி நமச்சிவாயம்.